பாகிஸ்தான் தீவிரவாதிக இந்தியாவுக்கு வந்து தாக்குதல் செஞ்சிருக்காங்க. இந்தியாவும் பாகிஸ்தான் தீவிரவாதிகளை எதிர்த்து பதில் தாக்குதல் எதுவும் செய்யுமா ஐயா?
அதாவது அதனால இந்தியா பிரச்சனை பண்ணுமான்னு கேட்டிருக்கீங்க. ஆமா, நிச்சயம் பண்ணணும்னு உத்தரவு வந்திருக்கு. அதே மாதிரி பாகிஸ்தானை சாதாரணமா நினைச்சிடக்கூடாது. அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னு உத்தரவு வந்திருக்குன்னா மிகப்பெரிய பிரச்சனையை இந்தியாவுக்கு கொடுப்பாங்க. அதே மாதிரி அந்த தீவிரவாதிய அடக்க போறேன்னு கொஞ்சம் சொல்லிட்டு கொஞ்சம் சமாதானப்படுத்த, இந்தியாவை சமாதானப்படுத்த முயற்சிப்பாங்க அப்படின்னு உத்தரவு வந்திருக்கு. இந்த பாகிஸ்தான் தீவிரவாதிகள் வேற ஒரு தீவிரவாதிகள் அந்த இந்தியா நாட்டு மக்களை வந்து தாக்குவாங்க அப்படின்னு உத்தரவு வந்திருக்கு. அதனால கவனமா இருந்துக்கணும். அதே மாதிரி பாகிஸ்தான் வந்து இந்தியாவை சமாதானப்படுத்த நினைப்பாங்க. ஆனா அது வந்து மிகப்பெரிய தோல்விதான் அவங்க பெறுவாங்க. இருந்தாலும் சமாதானப்படுத்த அவங்க பேச்சுவார்த்தை நடந்துகிட்டே இருக்கும் அப்படின்னு உத்தரவு வந்திருக்கு. அதே மாதிரி இந்த வருஷத்துக்குள்ள பாகிஸ்தான்ல வந்து ஏவுகணை சோதனை அந்த மாதிரி சில வேலைகள்லாம் பண்ணுவாங்க. அதே மாதிரி பாகிஸ்தான்ல உள்நாட்டுல மிகப்பெரிய போர் வரும் அப்படின்னு உத்தரவு வந்திருக்கு. இதனால பாகிஸ்தானுக்கு தான் மிகப்பெரிய அடிவலி, இந்தியாவுக்கு மிகப்பெரிய பிரச்சனையெல்லாம் வராது. அதனால பயப்பட வேண்டாம்.